நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, மகாம் இப்ராஹீமுக்கு எதிரிலே நின்று தவாஃபுடைய 2 ரகாத் வாஜிபான தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். தவாஃபுடைய வாஜிபான 2 ரகாத்தை அல்லாஹுக்காண்டி தொழுகின்றேன் என்று நியத் செய்து தக்பீரிட்டு தொழுகிறேன். மகாம் இப்ராஹிம் என்பது அசல்ல அந்த கல். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கல்லின் மீது நின்று காபாவை கட்டினார்கள். அல்லாஹ் தஆலா அதற்கு அற்புதமான சக்தியை தந்திருந்தான். இப்பொழுது உள்ளது போன்று ஏணி வைத்தோ அல்லது சாரம் கட்டியோ அந்த காபா இவர்கள் கட்டவில்லை. ஒரு கல்லு தான், அது கொஞ்சம் சற்று உயரமாக இருந்தது. கீழ்ப்பகுதிகளை எல்லாம் கட்டி முடித்தார்கள். உயரமாகும் பொழுது அல்லாஹ் தாலா சொன்னான், அந்த கல்லின் மீது நின்று கட்டுங்கள் என்று சொல்லியிருப்பார். அதன் மீது நின்று கட்டினார்கள். காபாவுடைய உயரம் 40 அடி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கூட அநேகமா ஒரு 10-12 உயரம் இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த காலுடைய அச்சு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு இருந்திருப்பார்கள் என்று தெரிகின்றது. அவர்களுடைய உயரத்திற்கு கட்டினார்கள். அதுக்கு பிறகு மேலே ஏற்றல. அல்லாஹாலா என்ன செய்தார்னு சொன்னா, அந்த கல்லையே அல்லாஹாலா உயரமாக்கினான். லிப்ட் மாதிரி அந்த கல் கொஞ்சம் உயர்ந்துச்சு, அது மேல நின்று கட்டினார்கள். கட்டடம் உயர உயர இவர்கள் கட்டி கொண்டு போகக்கூடிய அந்த உயரம் உயர உயர அந்த கல்லும் உயர்ந்தது. கட்டி அந்த ஒரு பகுதியை கட்டி முடித்த பின்னால் கீழே இறங்க வேண்டும், அடுத்த பகுதிக்கு சென்று கட்ட வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அந்த கல் தானாகவே கீழே இறங்கியது. பிறகு இறங்குவார்கள், அந்த கல்லை நகர்த்தி வைப்பார்கள், பிறகு அதன் மீது ஏறுவார்கள், கல் உயரும், கட்டடம் கட்டுவார்கள். எப்படியே நாலு பக்கத்தை கட்டிட்டு வந்தாங்க. மேலையும் அதே மாதிரி மூடி போட்டார். இப்ப அந்த கல் ஒரு அதிசயமான கல், அல்லாஹ் தாலாவுடைய குதிரத்தை தாங்கியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அபுல் அன்பியா, நபிமாருடைய தந்தை என்று வர்ணிக்கப்பட்டவர்கள். அவர்கள் நின்றிருந்த பாதம் பட்ட ஒரு இடம் பரக்கத்திற்குரியது. ரொம்ப பெரிய முபாரக்கன், பரக்கத்து செய்யப்பட்டதாக அந்த வீடு இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். இதெல்லாம் பரக்கத்து செய்யப்பட்ட அல்லாஹ்வினால் பரக்கத்தை பெற்ற இடங்கள் அது. அந்த கல் உண்மையிலேயே பரக்கத்து பெற்றது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்றிருந்த கல்லுக்கு பேர் தான் மகாம். மகாம்னா நின்றிருந்த இடம், நிற்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்றதுதான் மகாம் அப்படிங்கிறது. ஆனா உண்மையிலேயே மகாம இப்ராஹிம் என்பது வெறுமனே அந்த கல்லுக்கு மட்டும் சொல்லப்பட மாட்டாது. வெளித்தோற்றத்தில் அந்த கல்லு தான், ஆனால் அதனுடைய அந்தரங்கம் என்ன என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா தன்னுடைய ஹலீலாக ஆக்கிக் கொண்டார், நண்பராக, நேசராக ஆக்கிக் கொண்டார். அந்த நேசம் என்பதற்கு இந்த பாருங்க, அதுக்கு பேர் ஹுல்லத் என்பதாக சொல்லப்படும். அதனால சொல்றாங்க, மகாமு இப்ராஹிம் ஹுவல் ஹுல்லா ஃபமன் ஷாஹத ஃபீஹி மகாம இப்ராஹிம் அல் ஹலீல் ஃபஹுவ ஷரீஃப் வமன் ஷாஹத அல் ஹக்க ஃபில் மகாம் ஃபஹுவ அஷ்ரஃப். மகாம இப்ராஹீமை வெளித்தோற்றத்தை மட்டும், அவர் நின்றிருந்த அந்த கல்லை மட்டும், பாதம் பதிந்த அந்த கல்லை மட்டும் ஒருவர் கண்டால் அவர் சிறப்புக்குரியவர் தான். ஆனாலும் அல்லாஹு தாலா தன்னுடைய நேசராக ஆக்கிக் கொண்ட ஹலீல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த நேசத்தை அந்த கல்லிலே கண்டால், கல்லை காணும் பொழுது அந்த ஹுல்லத்தை கண்டால், நேசத்தை கண்டால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்தெந்த காரணங்களினால் அல்லாஹு தாலா தன்னுடைய நேசராக ஆக்கி கொண்டார். நேசம் என்பது ரெண்டு பேருக்கு மத்தியில் எப்படி ஏற்பட்டது, அல்லாஹுக்கும் ஹலீலுக்கும் என்ற விபரத்தை விளங்கிக் கொண்டால் அவர் அஷ்ரஃப், ரொம்ப சிறப்பானவர். அதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதாக குறிப்பிடுகின்றார். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லும் பொழுது மகாம இப்ராஹிம் என்பது என்னவென்றால், மகாம்னா இடம்னு சொன்னோம், நிற்கக்கூடிய இடம். ஆனா மகாமுக்கு மகாமாத் என்று ஒரு அர்த்தம் உண்டு, அந்தஸ்துகள் அப்படின்னு அர்த்தம். அந்தஸ்துகள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்தஸ்துகள் அதிலே இருக்கின்றன. என்ன அந்தஸ்து? அவர்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். நம்ருதின் மூலமாக நெருப்பு குண்டத்திலே தூக்கி வீசப்பட்ட நேரத்திலே தங்களுடைய உயிரை தியாகம் செய்தார்கள், தீனுக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி. அந்த உயிரை தியாகம் செய்யக்கூடிய தன்மைக்கு பேர் மகாமா இப்ராஹிம். நீண்ட காலத்திற்கு பின்னால் 85வது அல்லது 87வது 83வது வயசுல ஒரு குழந்தையை கொடுத்தான். அதை அறுக்க வேண்டும் என்று, அறுத்து பலியிட வேண்டும் என்று கட்டளையிட்டான். அறுக்க துணிந்தார்கள். அல்லாஹுக்காக வேண்டி நீண்ட காலத்திற்கு பிறகு கிடைத்த ஒரு குழந்தையை, ஒரு ஆண் குழந்தையை அல்லாஹுக்காக வேண்டி அறுக்க துணிந்தார்களே, அதற்கு பேர் மகாம இப்ராஹிம். அதற்கு முன்னதாக தன்னுடைய மனைவியை, அதற்கு பிறகு தன்னுடைய மனைவியையும் அந்த பச்சிளம் குழந்தையையும் யாருமே இல்லாத, எந்த பிராணியும் இல்லாத, எந்த பொருளுமே இல்லாத ஒரு காட்டிலே, ஒரு வனாந்தரத்திலே கொண்டு போய் விட்டு வர சொன்னான். அதான் மக்கா இப்ப காபா இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல விட்டு வந்தார்களே, அல்லாஹ் சொன்ன கட்டளைக்காக வேண்டி தன்னுடைய குழந்தையையும் தன்னுடைய மனைவியும் தியாகம் செய்தார்களே, அதுக்கு பேர் மகாம இப்ராஹிம்.
எந்த ஒரு மனிதர் மகாம் இப்ராஹிம் என்ற அந்த கல்லை கண்டு கல்லுக்கு பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய மகாமாத்த இப்ராஹிமை காணவில்லையோ அவர் உண்மையிலேயே மகாம் இப்ராஹிமை கண்டவராக ஆக மாட்டார் என்பதாக சொல்லுது. அப்ப தீனுக்காக வேண்டி, அல்லாஹுக்காக வேண்டி தன்னை குர்பானி செய்வது, தன்னுடைய மனைவி மக்களை குர்பானி செய்வது, குர்ஆன் சொன்னா அறுக்கிறதுன்னு அர்த்தம் அல்ல, தியாகம் செய்வது, தன்னுடைய பொருளை தியாகம் செய்வது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆரம்பத்தில் சிரமம் ஏற்பட்டது. ஆனால் பின்னால் அல்லாஹ் தஆலா பெரும் பொருளை கொடுத்தார். பெரும் மந்தைகள் இருந்தன, ஆடு மாடுகள் எல்லாம் ஒட்டகங்கள் எல்லாம் மந்தை மந்தையாக ஏராளமான மந்தைகள் இருந்தன. ஊரிலே வைக்க முடியாத காரணம் ஊருக்கு வெளியே பட்டி கட்டி அதிலே வைத்து வளர்த்து கொண்டு இருந்தார்கள் அந்த பிராணிகளை எல்லாம், ஆடு மாடுகளை எல்லாம். மலக்குகள் பேசிக் கொண்டார்கள், இவருக்கு இவ்வளவு பெரிய செல்வத்தை அல்லாஹத்தாலா கொடுத்திருப்பதின் காரணமாகத்தான் அல்லாஹத்தாலா புகழ்ந்துகிட்டே இருக்கிறாரு, எப்ப பார்த்தாலும் தொழுதுகிட்டே இருக்காரு, அழுதுகிட்டே இருக்கிறாரு, தஸ்பீஹ் செய்துகிட்டே இருக்கிறாரு. இந்த பொருள்லாம் இல்லைன்னு சொன்னா அவர் வறுமையில வாடினால் இதெல்லாம் அவர் செய்ய மாட்டார் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இப்ப அல்லாஹத்தாலா அந்த மலக்குகளிடத்திலே சொன்னா, நீங்க வேணா சோதிச்சு பாருங்க அவரை, என்னுடைய ஹலீல் அப்படி இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னான். அல்லாஹ் தெரியும் எல்லாமே, இவங்க என்ன பேசுறாங்க, பேச வச்சதும் அவன் தான், செய்ய வச்சதும் அவன் தான். ஒரு காட்சி, ஒரு நிலை தெரியப்படுத்த மக்களுக்கு, உலக மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுகின்றது. அப்ப அந்த மலக்குகளை அல்லாஹத்தாலா அனுப்பினான். அந்த மலக்குகள் வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய ஆட்டு மாடு மந்தைகளிலே அதை பராமரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வந்த மலக்குகள் சுப்ஹானல்லதி ரப்புனா சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் என்று இந்த தஸ்பீஹை ஓதிக்கொண்டே வந்தார்கள். நம்ம தராவி தொழுகையில ஓதும் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ். இந்த மாதிரி ஒரு தஸ்பீஹுடைய வார்த்தைகளை இதற்கு முன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டதே இல்லை. அந்த மலக்குகள் வந்தார்கள், மலக்குகள் என்பதாக கண்டுகொண்டார்கள், அல்லது மலக்குகள் என்பது தெரியவில்லை என்பதாக சொல்ல மனித வடிவத்திலே வந்தார்கள். வந்தவர்களிடத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நீங்க என்ன சொன்னீங்க இப்போ? அங்க அல்லாவை புகழ்ந்து சொன்னோம், தஸ்பீஹ் படிச்சோம். அப்படியா? இன்னொரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். என்ன அருமையான வாசகம், என்னுடைய ரப்பை புகழ்வதற்கு எவ்வளவு பெரிய அற்புதமான வாசகங்களை நீங்கள் சொல்லுகின்றீர்கள். இன்னொரு தடவை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா என்னுடைய சொத்துல பாதியை தந்துடுறேன் அப்படின்னாரு. என்னுடைய இந்த ஆட்டு மந்தை மாட்டு மந்தைகள்ல பாதியை தந்து. ரெண்டாவது தடவை சொன்னாங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க இன்னொரு தடவை சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுங்க, எனக்கு அந்த தஸ்பீஹ் போதும் அப்படின்னு.
அப்பதான் அந்த மலக்குகள் சொன்னார்கள், 3 தடவை சொன்னாங்க. அதுக்கு பிறகு அந்த மலக்குகள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை சோதிப்பதற்காக அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்டவர்கள், அந்த பொருளை கொண்டு நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது, ஏமாந்து விட மாட்டீர்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். அதனால சோதித்து பார்த்து அந்த பொருளையும் அல்லாஹுக்காக வேண்டித்தான் செலவு செய்தார்கள், வைத்திருந்தார்கள் இல்லையா? பொதுவாக பொருள் இருப்பு அல்லாஹ் தாலாவுடைய அருளின் காரணமாகத்தான் பொருள் கொடுக்கப்படுகின்றது. எந்த மனிதரும் தன்னுடைய அறிவின் காரணமாக, தன்னுடைய பலத்தின் காரணமாக, உழைப்பின் காரணமாக, முயற்சியின் காரணமாக பணக்காரராவது கிடையாது. பணக்காரெல்லாம் சொல்லலாம், என்னுடைய உழைப்பின் காரணமாக நான் முன்னுக்கு வந்தேன், முன்னேறினேன், தொழில் அபிவிருத்தி ஏற்பட்டது அப்படின்லாம் சொல்லலாம். அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல் கிடைக்காது. அறிவின் காரணமாக, உழைப்பின் காரணமாக, திறமையின் காரணமாக பொருள் ஈட்டக்கூடிய சூழ்நிலை இருக்குமேயானால் உலகத்திலே அறிவாளிகள் எல்லாம் பணக்காரனா இருக்கணும், அப்படி கிடையாது. உழைப்பாளிகள் எல்லாம் பணக்காரனா இருக்கணும், அப்படி கிடையாது. அறிவே இருக்காது, உழைப்பும் இருக்காது, பணக்காரனா இருக்கும். நாம பார்க்கிறோம். அதனால பொருள் அல்லாஹுடைய அருளால் தரப்படுவது. தரப்பட்ட அந்த பொருளை அல்லாஹ் கொடுத்த அந்த பொருளை அல்லாஹ்